Hello viewers, welcome to SELVI's Time. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடை அலமாரி திட்டமிடுதல். அதாவது நம்ம ட்ரெஸ் வைக்கிற வார்ட்ரோபை எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது. இதில் எப்படிப்பட்ட ட்ரெஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசைன்ஸும் இருக்கணும், ஸ்டைலும் இருக்கணும். ஸ்டைல்னால் நடைமுறை பாணி, டிசைன்ஸ்னால் நல்ல வடிவமைப்பு. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நம்ம தேர்ந்தெடுக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது உள்ள டிசைன்ஸ், அதாவது இப்போ ட்ரெண்டில் இருக்கிறதையும் வர்ற சில ஆண்டுகளுக்கு வர்ற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கிற ட்ரெஸ்ஸாக இருந்தால் தான் நமக்கு ஒரு திருப்தியை, நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். அதனால் அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம், பயன்படுத்துவோம். இல்லைன்னா அது யூஸ் இல்லாமல் போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் எடுத்து அலமாரியில் அடுக்கி வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணும்போது தான், அந்த அறிவை நம்ம வளர்த்துக்கும் போது தான் நம்மளுடைய பழக்க வழக்கம், அதாவது ஆடை பழக்க வழக்கம், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அது நல்லா இருக்கிறதுக்கு இது பயன்படும். வார்ட்ரோப் நீட்டாக இருந்தால் தான் நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. Okay, thank you.